வணக்கம். தமிழகத்தில் முதல் முறையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட போது திருச்சி ஸ்ரீரங்கம் கருவறைக்குள் புகுந்து அங்கே கருவறையில் இருந்த அந்த சன்னிதானத்தின் சாமியை பிடித்து ஆட்டினோம். அடுத்தபடியாக இன்று ராமனுக்கு அயோத்தியில் கோவில் திறக்கப்படுகின்றது. இது வெறுமனே ஒரு கோயில் திறப்பு அல்ல, அல்லது தேர்தலுக்கான ஒரு நாடகமும் மட்டுமல்ல. இது ராமராஜ்யத்திற்கான ஒரு துவக்க விழாவாக பார்க்க வேண்டும். அந்த வகையில் இந்த ராமர் கோயில் என்பது ராமராஜ்யத்திற்கான துவக்க நாள் என்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆகவே இன்று பெரியார் அம்பேத்கர் வழியில் நாம் சமூகத்தை அழைத்துச் செல்ல வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக இந்துத்துவ தத்துவங்களை, அதாவது சனாதன, அதாவது பார்ப்பனிய கொடுங்கோன்மையின் கீழ் ஒரு சமூகத்தை அழைத்து செல்வதற்காகத்தான் இவர்கள் இவர்கள் இன்று அடிக்கல் நாட்டுகின்றார்கள். அம்பானி அதானி அம்பானியினுடைய ஒரு அதானி அம்பானி நலனுக்காகவே மோடி உழைக்கின்றார். அந்த வகையில் இது ராமருக்கு சூட்டப்படும் பட்டாபிஷேகம் அல்ல, மோடிக்கு சூட்டப்படுகின்ற பட்டாபிஷேக விழா. அதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை நாம் பெரியார் மண்ணில் அனுமதிக்க கூடாது. India முழுவதும் இருக்கக்கூடிய யாரும், எந்த மக்களும், உழைக்கும் மக்களும் இந்த இந்த கோவில் விழாவை நாம் அனுமதிக்க கூடாது. இது எதிர்காலத்தில், அதாவது சனாதன முறைப்படியும் வர்ணாசிரம முறைப்படியும் சமுதாயத்தை உருவாக்குவதற்கான ஒரு அடிக்கல் நாட்டு விழா என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் இந்த ராமர் கோயில் என்பதை அனைத்து மக்களும் புறக்கணிக்க வேண்டும். இது இஸ்லாமியர்களுடைய புனித ஸ்தலமான பாபர் மசூதி இடித்துவிட்டு அந்த புதைகுழியில், அந்த இடிபாடுகளுக்கிடையே இஸ்லாமிய மக்களின் ரத்தம் குடித்து கட்டப்பட்ட கோயில் இது. இது இந்து இந்து மதவெறியின் அடையாளமாகவும் இது இந்து ராஷ்டிரத்தின் துவக்க நாள் அடையாளமாகவும் பார்க்க வேண்டும். அந்த வகையில் இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் யாரும் இது இது போன்ற விஷயங்களில் நம்ம தலையிடக்கூடாது, வழிபடக்கூடாது. இன்றைக்கு India முழுவதிலும் ஒவ்வொரு வீடாக தட்டி ராமனை கும்பிடு கும்பிடு என்று மிரட்டி வருகின்றார்கள் ஆர் எஸ் எஸ் பிஜேபி பார்ப்பன மதவெறி கும்பல்கள். ஆகவே வலுக்கட்டாயமாக ராமனை கும்பிடு என்று சொல்வது மிக மோசமான ஒரு சர்வாதிகார ஒரு பாசிச அடக்குமுறையாகும். அதற்கு எதிராக உழைக்கும் மக்களும் அனைத்து மக்களும் போராட வேண்டும். இது ராமன் கோயில் திறப்பு அல்ல, இந்து ராஷ்டிரம் துவக்கத்திற்கான அடிக்கல் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.
சட்டப்படியா சட்டப்படியா உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி இந்த கோயில் திறக்கப்பட்டிருக்கிறது அப்படின்றது அவங்களுடைய வாதம். இதுக்கு நீங்க எப்படி
சட்டப்படி திறக்கப்பட்டதுன்றது நாங்கள் வந்து அந்த சட்டப்படி திறந்ததை ஏற்றுக்கல சார். அதாவது இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது அநீதியானதுன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பு,
ஏனென்றால் இது பாபர் மசூதி பாபர் மசூதியோ இல்லை எந்த கோயில் ஒன்று இருந்தாலும் அந்த கோயிலை இடிப்பது என்பது அநீதியானது. அந்த மக்களுக்கும் அந்த இனத்திற்கும் அந்த மதத்திற்கும் செய்கின்ற துரோகம் என்றே நாங்கள் பார்க்கின்றோம். அந்த வகையிலே இஸ்லாமியர்களுக்கு செய்த துரோகத்தின் அடிக்க துரோகத்தின் துரோகத்தில் தான் இந்த ராமர் கோயில் கட்டப்படுகிறது என்பதே எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது உச்சநீதிமன்றம் தான் உச்சபட்ச தீர்ப்பை கொடுக்குறாங்க, கடைசி தீர்ப்பை சொல்றாங்க. அவங்களுடைய தீர்ப்பின் அடிப்படையில தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது அவங்களுடைய வாதமா இருக்கு. இதை திருப்பியும் மேற்கொள்ளணும்னா திருப்பி சட்டப்படி தான் போகணும். அதை
இன்றைக்கு அனைத்து அரசு உறுப்புகளும் ஆர்எஸ்எஸ் பிஜேபியினுடைய கைக்கூலிகளாக மாறிவிட்டது. அதன் அடிப்படையில் அதில் நீதிமன்றம் மட்டும் விதிவிலக்கு அல்ல. அந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதிக்கு பின்னால் ஆர்எஸ்எஸ் பிஜேபி என்ன பரிசு வழங்கினார்கள் என்பது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த வகையில் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்து விட்டது என்பதற்காகவே ஒரு அநீதியான தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியமில்லை. அந்த வகையில் இது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமிய மக்களுக்கு இழைத்த அநீதி என்றே நாங்கள் பார்க்கின்றோம்.
இப்போ நீ இப்படி சொல்றது வந்து சட்டத்தின் ரீதியாக அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி இல்லையா?
சட்டத்தை சட்டத்தை விமர்சனம் செய்வதற்கும் நீதிமன்ற தீர்ப்பை விமர்சனம் செய்வதற்கும் அனைத்து குடிமக்களுக்கும் உரிமை இருக்கின்றது என்ற வகையில் இந்த விமர்சனத்தை நாங்கள் முன்வைக்கின்றோம்.
உங்க பேர் உங்களுடைய.
வெற்றிவேல் செழியன், மக்கள் அதிகாரம் மாநில செயலாளர்.